வணக்கம். இன்றைக்கு திருக்குறளில் பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை துணைக்கோடல் அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இந்த பொருள் பாருங்க, போன குறள் மாதிரியே இந்த குறள்லையும் பெரியோருடைய துணையை நம்ம எப்படி வச்சுக்கணும், எதனால் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாரு. தம்மீர் பெரியார், நம்மளை விட பெரியவங்க, நம்மளை விட எல்லாத்துலேயும் வந்து சிறந்தவங்க. அறிவிலிருந்து நம்ம முதலே பார்த்தோம், அறிவு அந்த குறிப்பிட்ட துறையில் வந்து இன்னும் ஆழ்ந்த புலமை, அது மட்டும் இல்லாமல் வயதில், இப்படி எல்லாவற்றிலும் நம்மை விட மூத்தவர், நம்மை விட பெரியவர். அவரை தமரா ஒழுகுதல் நமக்கு சிறந்த துணை ஆகும்படி, அவர் நமக்கு நல்ல நட்பாக எப்பொழுதும் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடியவராக செய்ய அந்த மாதிரி ஒரு நட்பை வந்து உருவாக்கிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நாம் அவர் வழியில் நிற்கணும். அதுதான் பெரியாரை வந்து நம்ம வந்து நம்மை விட பெரியவர்களை, சான்றோர்களை, ஆன்றோர்களை நம்முடைய பக்கபலமாக வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் அப்படி வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய மனோநிலைக்கும் ஒழுக்கத்திற்கும் ஏற்புடையவர்களை மட்டும்தான் வந்து அவங்க வந்து நட்பாக வந்து பழகுவாங்க. இல்லை அப்படின்னா, இல்லைப்பா எனக்கும் உனக்கும் சரியாக வராது, நீ உன் வழியை பார்த்துட்டு போ, நான் என் வழியை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி விலகிடுவாங்க. அதனால் வந்து நமக்கு தான் வந்து நஷ்டமே ஒழிய அவங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஏன்னா அவர்களுடைய அறிவை வந்து பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் ஆயிரம் பேர் அவருடைய நேரத்திற்காகவும் அவருடைய நட்புக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தான் அந்த அருமை வந்து தெரியணும், பெரியவர்களுடைய அருமை. அதுவும் இன்றைக்கெல்லாம் அப்படிப்பட்ட பெரியவர்களை காண்பதே மிக அரிது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது நம்ம வந்து அவங்கள வந்து போற்றி பாதுகாக்கணும். எப்படி? தமரா ஒழுகுதல், நம்முடையவர், நம்மள ஒருவராக அவரை வந்து உணரச் செய்யும்படி நாம் நடந்துக்கணும். அதான் ஒழுகுதல் அப்படின்னா நம்முடைய நடத்தையினால் அவர் நமக்கு வந்து மேலும் மேலும் நம் மீது அன்பு கொண்டு நமக்கு நல்லவற்றையே செய்யறதுக்காக நம்ம அப்படி நடந்துக்கணும். அதை ஏ அதனால் என்ன பயன்? வன்மையுள் எல்லாம் தலை. ஒரு அரசன்கிட்டயோ ஒரு தலைவன்கிட்டயோ நிறைய வலிமையான பொருள்கள் வந்து இருக்கும். இப்போ ஒரு அரசன்னு வச்சுக்கோமே, அவன்கிட்ட பொருள் ப பலம் இருக்கும், படைபலம் இருக்கும், அரண்கள் இருக்கும், சிறந்த காவல் இருக்கும், மிக உயர்ந்த பொருட் பொருட்கள் எல்லாம் இருக்கும். நம்ம போன இதில் பார்த்தோம், அரியவற்றுள் எல்லாம் அரிதேன், அரிய பொருள்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கும். ஆனால் இத்தனையும் இருந்தாலும் கூட அதை விட சிறந்த வலிமையானது வந்து இந்த பெரியவர்களுடைய துணை தான். ஏன் அது ஒரு கேள்வி நமக்கு வரணும் இல்லையா உடனே? எதனால் அப்படி வந்து இது மற்றவர்களை விட இது வந்து வலிமையான துணை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, ஏன்னா எல்லா க துன்பத்தையும் வந்து பொருள் வைத்து மட்டும் நம்ம வந்து நீக்க முடியாது, அல்லது மனிதர்களை வைத்து மட்டும் நீக்க முடியாது. சில இயற்கை சீற்றங்கள் அந்த மாதிரி எல்லாம் வரும்பொழுது மகரிஷி அவர்களாம் சொல்லுவாங்க, ஒரு மனிதரோட ஒரு ஒவ்வாத அலை அதெல்லாம் இருந்தது அப்படின்னாக்கா அதுலேருந்து நம்ம வந்து மீண்டு வரத்துக்கு அதுக்கெல்லாம் வந்து வெறும் பொருள் பலமோ அல்லது வந்து ஆள் பலமோ வந்து பத்தாது. அதையும் மீறி வந்து அந்த தெய்வத்தையோ அந்த இயற்கையோடு ஒத்து நடந்து அதுலேருந்து வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த பெரியோர்களுக்கு தான் வந்து அது தெரியும், என்ன பண்ணினா இதுலேருந்து நம்ம வெளில வெளில வர முடியும், என்ன மாதிரி காரியங்கள் செய்து இந்த இயற்கை சீற்றத்துலேருந்தோ அந்த இந்த இயற்கை இயற்கை இயற்கையினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும் அப்படின்னு. அதனால தான் பொருள், படை, அரண் அதை எல்லாத்தையும் விட வலிமையானது பெரியவர்களுடைய துணை. அது வன்மையுள் எல்லாம் தலை, வலிமையானவற்றுள் எல்லாம் முதலானது. அதனால் அதை முதல்ல வந்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்களா? அதனால் அதுதான் இந்த பாடலுடைய கருத்து. பெரியவர்களை நம்முடைய துணையாக வைத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.